கதை கதை போமா.
புதிய குளத்திற்கான பயணம். ஒரு குளத்தருகில் ஒரு குட்டி வாத்து வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் அந்த வாத்தை காண அவள் தோழி பறந்து வந்தாளாம். நீ ஏன் தனியா இருக்க? என் குளத்துல என்னோட இருந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும். இதை கேட்ட குட்டி வாத்து துள்ளி குதித்ததாம். அதன் கூட்டை எவ்வளவு முயன்றும் அதனால் தள்ள முடியவில்லை. அந்த பக்கம் வந்த யானையிடம், யானையாரே யானையாரே, என் கூட்டை பக்கத்து குளத்துக்கிட்ட வைப்பீங்களா என்று கேட்டதாம். அந்த யானை ஒப்புக்கொண்டு தன் தும்பிக்கையை வைத்து தூக்க மிகவும் முயற்சி செய்ததாம். ஆனால் அதனால் முடியவில்லை. சோகமான யானை தன்னால் முடியவில்லை என்று கூறிவிட்டு சென்றதாம். அடுத்து வாத்து தன் தோழன் வெட்டுக்கிளியிடம் உதவி கேட்டது. ஏய், இந்த கூட்டை அந்த குளத்துக்கிட்ட நகர்த்தி கொடுப்பியா என்று கேட்டது. சரி என்று முயற்சி செய்த வெட்டுக்கிளி மயங்கி தொப்பென கீழே விழுந்தது. பரவாயில்ல விடு, நம்ம வேற யோசிச்சுக்கலாம் என வாத்து ஆறுதல் சொன்னது. அடுத்து வாத்து ஒரு கொரில்லாவிடம் உதவி கேட்டது. இதை கேட்டு சிரித்த கொரில்லா அழகாக அந்த கூட்டை தூக்கி வாத்து கேட்ட அதே குளத்தருகில் கொண்டு போய் வைத்தது. இரண்டு வாத்துகளும் புது குளத்தில் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தன.
இது தக்ஷுவின் கதை. Thank you for watching and subscribe to our channel. இந்த மாதிரி உங்க கதையும் வீடியோவா பார்க்கணும்னா இங்க கொடுத்துருக்கிற மெயில் ஐடிக்கு அனுப்புங்க.